சில சகோதரர்கள் மூசா ஹதிர் அலைஹிமுஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை பற்றி தெளிவுபடுத்துங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். அவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மூசா ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை தெளிவாக குர்ஆனிலே கூறுகிறான். அதை பற்றி தெளிவாக பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சூரா கஹ்ஃப் அத்தியாயம் 18 வசனம் 60 இருந்து 82 வரை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நடந்த அந்த விடயங்களை பற்றி தெளிவுபடுத்துகிறான். அருமையானவர்களே, தஃப்சீருடைய கிதாபுகள்லையும் இந்த விடயங்கள் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றன. புகாரி ஷரீஃபிலும் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த வரலாறை கொண்டு வருகிறார்கள். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு தடவை ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பனு இஸ்ரவேலர்களுக்கு மத்தியிலே ஒரு உரை நிகழ்த்தி கொண்டிருக்கும் பொழுது மக்கள் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து, ஐயுன் நாசி அஅலம், மக்களிலே மிகப்பெரிய அறிவாளி யார் என்று கேட்டார்கள். அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நான் தான் மிகப்பெரிய அறிவாளி என்று கூறினார்கள். இந்த வார்த்தை அல்லாஹுக்கு பிடிக்கவில்லை. உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹி அறிவிக்கிறான், உங்களை விட மிகப்பெரிய அறிவாளி ஒருவர் இந்த உலகத்திலே இருக்கிறார். இரண்டு கடல்கள் ஒன்று சேரக்கூடிய மஜ்மவுல் பஹ்ரைன், இரண்டு கடல்கள் ஒன்று சேரக்கூடிய இடத்தில் தான் அவர் இருக்கிறார். அவரிடத்தில் போய் நீங்கள் இல்மை, அறிவை கற்றுக்கொள்ளுங்கள் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கூறுகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, யா அல்லாஹ், அவரை நான் எப்படி அடையாளம் கண்டு கொள்வது என்று கேட்டவுடன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், நீங்க ஒரு மீனை கூடையிலே வைத்து எடுத்து செல்லுங்கள். எந்த இடத்தில் அந்த மீன் உயிர் பெற்று தண்ணீருக்குள்ளால் அது பாய்ந்து நீந்தி செல்லுமோ அந்த இடத்தில் தான் அவர் இருப்பார் என்று அல்லாஹ் ஒரு அத்தாட்சியை ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொன்னான். கண்ணியமானவர்களே, ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹஜ்ரத் யூஷா பின் நூன் அலைஹிஸ்ஸலாம் இவர்களையும் அல்லாஹ் பனு இஸ்ரவேலர்களுடைய நபியாக பின்னால் ஆக்கினான். ஹஜ்ரத் யூஷா பின் நூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கூட்டிக் கொண்டு ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த மீனை ஒரு கூடையிலே வைத்துக் கொண்டு ஹஜ்ரத் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தேடிக்கொண்டு புறப்பட்டார்கள். பிறகு இருவரும் நடக்க ஆரம்பிக்கிறார்கள். கொஞ்ச தூரம் சென்றதற்கு பிறகு அந்த இரண்டு கடல்கள் சந்திக்கக்கூடிய ஒரு இடத்தை அடைகிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாமும் யூஷா பின் நூன் அலைஹிஸ்ஸலாமும் ஒரு கற்பாறையிலே படுத்து உறங்குகிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் கூடையில் இருந்த மீன் உயிர் பெற்று தண்ணீருக்குள்ளால் அப்படியே பாய்ந்து சென்று விட்டது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா கஹ்ஃபிலே இதை பற்றி தெளிவாக கூறுகிறான். ஃபத்தஹத சபீலஹு ஃபில் பஹ்ரி சரபா, அது தண்ணீருக்குள்ளால் நுழையும் பொழுது ஒரு சுரங்கத்தை போல ஒரு வழியை ஏற்படுத்தி விட்டு தான் சென்றது. கண்ணியமானவர்களே, பிறகு இருவரும் தூக்கத்திலிருந்து எழும்புகிறார்கள். ஹஜ்ரத் யூஷா பின் நூன் அலைஹிஸ்ஸலாம் கூடையை பார்த்தார்கள். ஆனால் உள்ளே மீன் இருப்பதை அவர்கள் காணவில்லை.
இதை மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்த பொழுது ஒமா அன்சானிஹு இல்ல ஷைத்தான், அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான், இந்த விடயத்தை ஷைத்தான் ஹதரத் யூஷா பின் நூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மறக்கடித்து விட்டான். இவர்களால் இந்த விடயத்தை சொல்ல முடியாமல் ஆகிவிட்டது. பிறகு இருவரும் அப்படியே செல்கிறார்கள். யூஷா பின் நூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த விடயம் மறந்துவிட்டது. கொஞ்சம் தூரம் சென்றதுக்கு பிறகு மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பசி எடுக்க ஆரம்பிக்கிறது. உடனே சொன்னார்கள், ஆத்தினா கதாஅனா லகத் லகீனா மின் சஃபரினா ஹாதா நஸபா, இதோ இந்த எங்களுடைய பிரயாணத்தின் மூலமாக அதிகமான களைப்புகளை நாங்கள் தற்பொழுது அடைந்து விட்டோம், அதனால அந்த கூடையில் இருந்த மீனை கொண்டு வாருங்கள் சாப்பிடுவோம் என்று மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். இந்த இடத்துல மார்க்கறிஞர்கள் முக்கியமான ஒரு நுட்பத்தை, ஒரு விடயத்தை தெளிவுபடுத்துகிறார்கள். தஃப்சீருல் ஹாசின்ல வருது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இரண்டு கடல்கள் ஒன்று சேரக்கூடிய அந்த இடத்துக்கு செல்லுங்கள் என்று தான் கட்டளையிட்டான். அந்த இடம் செல்லும் வரை இவர்களுக்கு எந்த பசியோ எந்த களைப்போ ஏற்படவில்லை. எப்பொழுது அல்லாஹ் சொன்ன அந்த இடத்தை விட்டு தாண்டி செல்ல ஆரம்பித்தார்களோ இதற்கு பிறகுதான் இவர்களுடைய உடம்பிலே பசி எடுக்க ஆரம்பித்தது. இதைத்தான் மார்க்கறிஞர்கள் சொல்றாங்க. இதே போலத்தான் அல்லாஹ் ஒரு அடியாருக்கு ஏதாவது ஒரு விடயத்தை ஏவி விட்டால் அதை செய்யும் வரை அல்லாஹ் அவரை பாதுகாத்து வைத்திருப்பான், அவர்களுக்கு எந்த கஷ்டமும் ஏற்படாது. அந்த சொல்லப்பட்ட விடயத்தை தாண்டும் பொழுது தான், அந்த போர்டரை தாண்டும் பொழுது தான் இவருடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகள் எல்லாம் உண்டாக ஆரம்பிக்கிறது என்ற விடயத்தை கூறுகிறார்கள். இதே போல தானே கண்ணியமானவர்களே, மூஸா அலைஹிஸ்ஸலாம் அந்த போர்டரை தாண்டியதற்கு பிறகுதான் பசி எடுக்க ஆரம்பித்தது, களைப்பு உண்டாக ஆரம்பித்தது. பிறகு என்ன நடக்குது? ஹதரத் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யூஷா பின் நூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொன்னாங்க, ஆத்தினா கதாஅனா லக்கத் லகீனா மின் சஃபரினா ஹாதா நஸபா, இந்த பிரயாணத்திலே அதிகமான களைப்பை நாங்கள் பெற்றுவிட்டோம், அதனால அந்த மீனை கொண்டு வாருங்கள் சாப்பிடுவதற்கு என்று சொன்ன நேரத்தில் இப்பதான் ஹதரத் யூஷா பின் நூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மீன் கூடையிலிருந்து அந்த பாறாங்கல் இருந்த இடத்திலேயே தண்ணீருக்குள்ளால் பாய்ந்த விடயம் ஞாபகத்துக்கு வந்தது. உடனே சொன்னார்கள், இது அவைனா இல சஹ்ரதி ஃபஇன்னி நஸீத்துல் ஹூத், அந்த கட்பாறை இருந்த இடத்திலே நாங்கள் ஒதுங்கினோமே, அந்த நேரத்திலேயே இந்த மீனுடைய விடயத்தை நான் சொல்வதற்கு மறந்துவிட்டேன். வமா அன்சானிஹு இல்ல ஷைத்தான், ஷைத்தான் தான் இதை எனக்கு மறக்கடித்தான் என்ற விடயத்தை மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொன்னவுடன் உடனே மூஸா அலைஹிஸ்ஸலாமும் யூஷா பின் நூன் அலைஹிஸ்ஸலாமும் அந்த மீன் எந்த இடத்திலே தண்ணீருக்குள்ளால் பாய்ந்து சென்றது என்ற விடயத்தை இடத்தை தேட ஆரம்பிக்கிறார்கள். கடைசியாக கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படியாப்பட்ட ஒரு விடயத்தை ஏற்படுத்தினான் என்றால், எந்த இடத்தில் மீன் தண்ணீருக்குள்ளால் பாய்ந்து சென்றதோ அந்த தண்ணீருடைய இடத்தை அல்லாஹ் ஃப்ரீஸ் பண்ணி வைத்திருந்தான். அந்த மீன் சென்ற இடத்தை அல்லாஹ் ஒரு துவாரம் போல ஃப்ரீஸ் பண்ணி வைத்திருந்தான். இருவரும் வந்து அந்த இடத்தை பார்த்து இந்த இடத்தில் தான் இந்த மீன் தப்பிச் சென்று இருக்க வேண்டும் என்ற விடயத்தை அறிந்து கொள்கிறார்கள். பிறகு மூஸா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, அல்லாஹ் சொன்ன அந்த மனிதர் இந்த இடத்தில் தான் இருக்க வேண்டும் என்று இருவரும் தேட ஆரம்பிக்கிறார்கள். கடைசியில் பார்த்தால் ஒரு தைக்கப்பட்ட போர்வையை போர்த்திய ஒருவர் ஒரு இடத்திலே அமர்ந்திருக்கிறார். ஹதரத் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மனிதருக்கு போயிட்டு சலாம் சொன்னவுடன் உடனே ஹதரத் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் திரும்பி பார்த்து, இந்த பூமியிலே சலாமா என்று ஆச்சரியமாக கேட்டார்கள். பிறகு கேட்டார்கள், நீங்கள் யார்? சொன்னார்கள், மூசா என்று கூறினார்கள். ஹதரத் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, பனு இஸ்ரவேலர்களுடைய நபி மூசாவா நீங்கள் என்று கேட்டவுடன் ஹதரத் மூஸா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், ஆம், அதே மூஸா அலைஹிஸ்ஸலாம் தான். பிறகு ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, எதற்காக வேண்டி வந்தீர்கள்? மூஸா அலைஹிஸ்ஸலாம் நடந்த விடயத்தை சொன்னார்கள். இப்படித்தான் உங்களிடத்திலே இல்மை, அறிவை கற்றுக்கொள்ளும்படி அல்லாஹ் எனக்கு உத்தரவிட்டிருக்கிறான். அதனால தான் உங்களிடத்திலே இல்மை, மார்க்கத்தை, அறிவை கற்றுக்கொள்வதற்காக வந்திருக்கிறேன். ஹதரத் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொன்னாங்க, இன்னி அலா இல்மின், அல்லாஹ் எனக்கு ஒரு விதமான அறிவை கற்றுத் தந்திருக்கிறான், அதை பற்றி உங்களுக்கு தெரியாது. அல்லாஹ் உங்களுக்கு ஒரு விதமான அறிவை கற்றுக் கொடுத்திருக்கிறான், அதை பற்றி எனக்கு தெரியாது, அதனால இது சரிவராது என்று சொன்னவுடன் ஹதரத் மூஸா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இல்லை, நான் பொறுமையாக இருந்து அல்லாஹ் உங்களுக்கு எந்த அறிவை கற்றுக் கொடுத்தானோ அதை நான் கற்றுக்கொள்வேன் என்று சொன்னவுடன் ஹதரத் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், அப்படி என்றால் ஒரு நிபந்தனை, நான் எது செய்தாலும் எதற்காக வேண்டி இதை செய்தீர்கள் என்று திருப்பி என்னிடத்திலே எந்த ஒரு கேள்வியும் கேட்கக்கூடாது, அதற்குரிய பதிலை நானே உங்களுக்கு சொல்வேன் என்ற ஒரு நிபந்தனையை ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் சொல்ல மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நிபந்தனை ஏற்றுக்கொள்கிறார்கள். பிறகு கண்ணியமானவர்களே, அல்லாஹ் குர்ஆனிலே தெளிவாக கூறுகிறான், ஃபன்தலகா, இருவரும் நடந்து செல்கிறார்கள். ஹத்தா இதா ரகிபா ஃபி சஃபீனா, ஒரு கப்பலிலே இருவரும் ஏறுகிறார்கள். அந்த கப்பலிலே ஹதரத் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏறியவுடன் அந்த கப்பலிலே இருந்தவர்கள் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே எந்த ஒரு பணமும் எடுக்காமல் ஃப்ரீயாக, இலவசமாக அக்கறைக்கு கொண்டு போய் விடுகிறார்கள். கண்ணியமானவர்களே, அக்கறையை அடைந்ததற்கு பிறகு ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த கப்பலிலே இருந்த ஒரு பலகை அப்படியே கலட்டி எடுத்து விடுகிறார்கள். இதை கண்ட ஹதரத் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேச ஆரம்பித்து விட்டார்கள். ஹதரத் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொல்றாங்க, உங்களுக்கு இவர்கள் இலவசமாக இந்த கப்பலிலே செல்வதற்கு இடமளித்தார்கள், அப்படி இருக்க அவர்களுடைய கப்பலை ஏன் நீங்கள் நாசமாக்கினீர்கள் என்று ஹதரத் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவசரப்பட்டு கேட்டவுடன் ஹதரத் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், நான் சொன்னேன் தானே, நான் இதற்குரிய பதிலை சொல்லும் வரை நீங்கள் என்னிடத்திலே கேள்வி கேட்கக்கூடாது என்று சொன்னேன் தானே என்று சொன்னவுடன் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், قال ستجدني இன்ஷா அல்லாஹு சாபிரா வலா அஅஸிலக அம்ரா, இன்ஷா அல்லாஹ் நான் பொறுமையாளனாக இருப்பதை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள், உங்களுக்கு நான் எந்த ஒரு விடயத்திலும் மாற்றம் செய்ய மாட்டேன் என்று மூஸா அலைஹிஸ்ஸலாம் சொன்னவுடன் ஃபன்தலகா, இருவரும் மீண்டும் நடக்க ஆரம்பிக்கிறார்கள். ஒரு இடத்துக்கு வருகிறார்கள். அந்த இடத்திலே சிறுவர்கள் விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சிறுவர்களில் ஒரு சிறுவனை பிடித்து ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சிறுவனுடைய கழுத்தை அப்படியே முறித்து விடுகிறார்கள். அந்த சிறுவன் அதே இடத்திலே மரணித்து விடுகிறான். உடனே ஹதரத் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து, அகதல்த நஃப்ஸன் ஸகியத்தன் பிகைரி நஃப்ஸ், எந்த ஒரு உரிமையும் இல்லாமல் ஒரு பரிசுத்தமான ஒரு ஆத்மாவை நீங்கள் கொலை செய்து விட்டீர்களே என்று கேட்டவுடன் ஹதரத் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், கால இன்னக லன் தஸ்ததீஅ மஇய சப்ரா, நீங்கள் என்னுடன் வருவதற்கு சக்தி பெற மாட்டீர்கள், பொறுமையாக இருப்பதற்கு சக்தி பெற மாட்டீர்கள் என்று சொன்னவுடன் ஹதரத் மூஸா அலைஹிஸ்ஸலாம் மீண்டும் சொன்னார்கள், நான் இனி பொறுமையாக இருப்பேன், உங்களுக்கு மாற்றம் செய்ய மாட்டேன் என்று சொன்னவுடன் ஃபன்தலகா, இருவரும் மீண்டும் நடக்க ஆரம்பிக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, இருவரும் நடந்து சென்று ஒரு ஊரை அடைகிறார்கள். அந்த ஊரிலே இருக்கக்கூடிய மக்களிடத்திலே சென்று ஏதாவது உண்ணுவதற்கு சாப்பிடுவதற்கு கேட்கிறார்கள். ஆனால் ஃபஅபௌ அய்யுதையிஃபுஹுமா, இந்த இருவருக்கும் விருந்தளிப்பதை அவர்கள் மறுத்து விட்டார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறார். இந்த இருவருக்கும் அந்த ஊரில் இருக்கக்கூடியவர்கள் யாரும் உணவளிக்கவில்லை. பிறகு இருவரும் என்ன செய்கிறார்கள்? அந்த ஊரை விட்டு அப்படியே வெளியேறுகிறார்கள். வெளியேறக்கூடிய நேரத்தில் அந்த ஊருடைய ஒரு மதில் சுவர் அப்படி இடிந்து விழக்கூடிய நிலைமையில் இருந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சுவரை அப்படியே நேராக ஆக்கி அந்த சுவரை அழகாக கட்டுகிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீண்டும் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து, எதற்காக வேண்டி இவர்களுடைய சுவரை நீங்கள் சரி செய்கிறீர்கள்? எங்களுக்கு சாப்பாடு கொடுக்க மறுத்தவர்கள் இவர்கள், இவர்களுக்கு ஏன் இந்த உதவியை செய்கிறீர்கள் என்று சொன்னவுடன் ஹதரத் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொன்னாங்க, ஹாதா ஃபிராக்கு பைனி வ பைனிக், இதோட எங்களுக்கும் உங்களுக்கும் மத்தியிலே பிரிவு ஏற்பட்டு விட்டது, இதற்கு பிறகு உங்களுடன் பயணிக்க எனக்கு முடியாது என்று ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொன்னார்கள். பிறகு என்ன நடக்குது? சஉனப்பிஉக பித்தவீலி மாலம் தஸ்ததி அலைஹி சப்ரா, எதற்காக வேண்டி பொறுமையை இழந்து என்னிடத்திலே பேசினீர்களோ அந்த விடயத்துக்குரிய விளக்கத்தை தற்பொழுது உங்களுக்கு நான் சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நடந்த விடயங்களுக்குரிய காரணங்களை தெளிவுபடுத்த ஆரம்பித்தார்கள். வ அம்ம ஸஃபீனத்து ஃபகானத்தி மசாகின யஅமலூன ஃபில் பஹர், முதலாவது அந்த கப்பலுடைய விடயத்தை சொன்னார்கள். அந்த கப்பல் அந்த பகுதியிலே வசிக்கக்கூடிய ஏழைகளுக்கு சொந்தமானது. அவர்கள் இந்த கடலில் பிரயாணிகளை ஏற்றிக்கொண்டு அக்கறைக்கு கொண்டு வந்து விடுவார்கள். இதுதான் அவர்களுடைய வேலையாக இருந்தது. அந்த பக்கத்திலே ஒரு கொடுங்கோல அரசன் இருந்தான். யாரிடத்தில் நல்ல கப்பல் நல்ல படகு இருக்கிறதோ அவைகளை அவன் சூறையாடி விடுவான். எனவே தான் இந்த கப்பலும் சூறையாடப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அந்த கப்பலுடைய ஒரு பலகையை நான் கலட்டி எடுத்தேன் என்று சொன்னார்கள். பிறகு அந்த சிறுவனை கொலை செய்ததற்குரிய காரணத்தையும் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். அது ஏன் என்று சொன்னால், அந்த சிறுவனுடைய தாய் தந்தை இறை விசுவாசிகளாக சிறந்த அடியார்களாக இருந்தார்கள். ஆனால் இவனுமோ ஒரு மோசமானவனாக இருந்தான். இவன் பெரியாளானால் இவன் மிகப்பெரிய மோசமானவனாக வருவான். இதன் காரணமாகத்தான் இவனை நான் கொலை செய்தேன் என்று ஹதரத் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதிலளித்தார்கள். மூன்றாவது, அம்மல் ஜிதார், அந்த சுவற்றை நான் ஏன் சரி செய்தேன் என்றால், அந்த சுவருக்கு கீழால் பெரும் ஒரு புதையல் இருக்கிறது. அந்த புதையல் இரண்டு அனாதை சிறுவர்களுக்கு சொந்தமானது.
அந்த அனாதை சிறுவர்களுடைய பெற்றோர் இவர்களுக்காக வேண்டி அந்த சுவருக்கடியில் அந்த புதையலை புதைத்து வைத்திருக்கிறார்கள். வ அபூஹுமா சாலிஹா, இந்த இருவருடைய பெற்றோர் சிறந்த சாலிஹான அடியார்களாக இருந்தார்கள். எனவே எதிர்காலத்தில் எங்களுடைய குழந்தைகள் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக வேண்டி இந்த பூமிக்கடியிலே அந்த புதையலை புதைத்து வைத்திருந்தார்கள். அந்த சுவர் அப்படியே இடிந்து விழுந்திருந்தால் இந்த புதையல் அப்படியே வெளிப்பட்டிருக்கும். மக்கள் இந்த புதையலை எடுத்திருப்பார்கள். சரியான நபர்களுக்கு இந்த புதையல் போய் சேர்ந்திருக்காது. இதன் காரணமாகத்தான் நான் இந்த சுவற்றை நேராக ஆக்கினேன் என்று ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். அருமையானவர்களே, ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு விதமான அறிவை கற்றுக் கொடுத்திருந்தார். மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு விதமான அறிவை கற்றுக் கொடுத்திருந்தார். இந்த சம்பவத்தை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே தெளிவாக கூறுகிறான். இந்த சம்பவத்தை சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருந்தால் இன்னும் நிறைய விடயங்களை ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலிருந்து படித்திருப்பார்களே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆகவே கண்ணியமானவர்களே, இது போன்று ஏராளமான இஸ்லாமிய வரலாறுகள் குர்ஆன் ஹதீஸிலே வரலாறுகளிலே சொல்லப்பட்டிருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் அதை பற்றி தெளிவாக பேசுவோம். ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.